Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரவணன் வந்து நேராக போயிட்டு பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்ல போகிறேன்னு மிரட்டினதை நினைச்சு மயில வந்து நேராக பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா, அப்பா பண்ண வேலையால் இவங்க நான் தான் திரு திருன்னு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், அப்பாவுக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய், முதல்ல என்ன விஷயம் சொல்லு, நீ பாட்டுக்கு இப்படி புலம்பிட்டு இருந்தா என்னன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறது, என்ன விஷயன்றதை சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா மாமாவோட பர்மிஷன் இல்லாமல் கல்லாவில இருந்து பணத்தை எடுத்துட்டாங்கன்றாங்க. ஓ, இதுதான் விஷயமா, இதுக்கேண்டி நீ இப்படி தைய தக்கான்னு குதிக்கிற, சம்மந்தியோட கடையில இருந்து பணத்தை வந்து சம்மந்தி எடுக்கிறதுல தப்பு இல்லையன்றாங்க. இங்க என்ன பிரச்சனை நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சரி விடு, பழனி மேலதானே பழி போச்சு, அதுக்கு என்னன்றாங்க. இந்த விஷயம் எல்லாமே உன் மாப்பிள்ளைக்கு தெரியும், உன் அப்பாவை ஒழுங்கு மரியாதையை வந்து நாளைக்கு உண்மையை ஒத்துக்க சொல்லு, இல்லைன்னா நான் உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்றாங்க. உன் புருஷனை உன் கைக்குள்ள போட்டுக்க உனக்கு துப்பு இல்லை, இங்க வந்து ஐடியா கேட்டுட்டு இரு. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி வந்து உன் புருஷன் வந்து மறைக்கிறாரோ அதை பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாம இங்க பேசிட்டு இருக்காத. உன் குடும்பம் இருக்க நிலை என்னன்னு தெரியுதா? இப்பதாண்டி கொஞ்சம் கொஞ்சமா கடன் கொடுத்துட்டு வரோம், இதே மாதிரி ஒரு 3 மாசம் வேலை பார்த்தா அடுத்த நிமிஷம் நான் வீட்டுல வந்து உட்காந்துப்பேன்னு சொல்லி மயிலு கோபப்படுறாங்க. என்னடி இப்படி எல்லாம் பேசுற, நீங்க பண்ற வேலைக்கு அதை தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கோவமா மயிலு போனை கட் பண்ணிடுறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.